Zumba T V.
அனைவருக்கும் வணக்கம். சகுனியின் வாழ்வில் சூதாட்டம் மிக முக்கிய பங்கு வகித்தது. ஆம், அந்த சூதாட்டம்தான் குருஷேத்திர போருக்கு மிக முக்கிய காரணமாகவும் அமைந்தது. சகுனி துரியோதனிடம் சொன்னார், பாண்டவர்கள் போரில் வெல்ல முடியாதவர்கள். அவர்களை தோற்கடிக்க ஒரே வழி சூதாட்டம். தர்மர் தர்மத்தில் உறுதியானவன். ஆனால் சூதாட்டத்தின் ஈர்ப்பில் அவன் விழுவான். நான் தான் அவனை வீழ்த்துவேன். துரியோதனன் உடனே சம்மதித்தான். திருதராஷ்டிரரிடம் சென்று, மாமா, சகுனி பாண்டவர்களுடன் சிறிய விளையாட்டு சூதாட்டம் நடத்த விரும்புகிறார். தயவு செய்து அனுமதி அளிக்கவும் என்றான். திருதராஷ்டிரர் முதலில் தயங்கினார். ஆனால் துரியோதனின் வற்புறுத்தலாலும் சகுனியின் கபடமான வார்த்தைகளாலும் அவர் ஒப்புக்கொண்டார். பாண்டவர்களை ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்தனர். அவர்கள் அன்போடு அழைக்கப்பட்டாலும் அது உண்மையில் சதியின் வலை. தர்மர் சந்தேகத்துடன் இருந்தார். சூதாட்டம் நல்லதல்ல, ஆனாலும் அரசரின் அழைப்பை மறுப்பது தவறு என்று எண்ணி சகோதரர்களுடன் வந்தார். மகா மண்டபம் அலங்கரிக்கப்பட்டது. அரசர்கள், அமைச்சர்கள், குருக்கள் அனைவரும் கூடியிருந்தனர். சூதாட்டத்தின் மேடையில் சகுனி அமர்ந்தார். அவர் துரியோதனின் சார்பாக காய்களை வீசினார். பாண்டவர்களின் சார்பாக தர்மர் விளையாடினார். சகுனியின் கை சூது காய்களை சுலபமாக கட்டுப்படுத்தியது. அவன் எப்போதும் ஆஹா எவ்வளவு அதிர்ஷ்டம் என்ற மாதிரி நடித்தாலும் உண்மையில் ஒவ்வொரு முறையும் துரியோதனனுக்காக ஏமாற்றிக் கொண்டிருந்தான். தர்மர் முதல் சில ஆட்டங்களில் பணம், பொக்கிஷங்கள், ரதங்கள் அனைத்தையும் இழந்தார். ஆனால் அவர் நான் விட மாட்டேன், நான் மீண்டும் வெல்ல வேண்டும் என்று பிடிவாதமாக விளையாடத் தொடங்கினார். சில நேரத்தில் தர்மரிடம் பந்தயம் வைக்க எதுவும் இல்லாமல் போனது. துரியோதனன் சிரித்தபடி கேட்டான், அண்ணா, உனக்கு இன்னும் சொத்து இருக்கிறது, உன் சகோதரர்கள். தர்மர் மனம் தளர்ந்தபடியே ஒப்புக்கொண்டார். முதலில் நகுலனை இழந்தார். பின்னர் சகாதேவனை இழந்தார். பீமனையும் அர்ஜுனனையும் தொடர்ச்சியாக இழந்தார். இவ்வாறு பாண்டவர்களின் வீரர்கள் அனைவரும் சகுனியின் சூதாட்டத்தில் துரியோதனின் அடிமைகளாக ஆனார்கள். இறுதியில் தர்மரிடம் எதுவுமே இல்லை. சகுனி சிரித்துக்கொண்டே கேட்டான், இப்போது நீ உன்னை பந்தயம் வை. வெல்லக்கூடிய வாய்ப்பு உனக்கே உண்டு அல்லவா? தர்மர் தன்னை பந்தயம் வைத்து விளையாடினார். ஆனால் மீண்டும் சகுனியின் சூழ்ச்சியில் அவர் தோற்றார். இப்போது அவர் தானும் அடிமையானார். துரியோதனன் மிக கொடுமையான கோரிக்கையை வைத்தான். தர்மா, இன்னும் உனக்கு ஒரு பெரிய சொத்து இருக்கிறது. உன் மனைவி திரௌபதி. அவளையும் பந்தயம் வை. தர்மரின் மனம் முறிந்தது. ஆனால் அவர் சூதாட்டத்தின் அடிமையாக மாட்டிக்கொண்டிருந்ததால் தர்மம் மறந்துவிட்டார். அவர் திரௌபதியும் பந்தயம் வைத்தார். மீண்டும் சகுனியின் சூழ்ச்சி. தர்மர் தோற்றார். இப்போது திரௌபதி துரியோதனின் அடிமையாய் ஆனாள். திரௌபதி அரண்மனையிலிருந்து இழுத்து வரப்பட்டாள். அவள் கூவினாள், நான் அடிமையாக எப்படி கருதப்பட முடியும்? தர்மரின் தானே ஏற்கனவே அடிமையாகிவிட்டார். ஒரு அடிமைக்கு உரிமை இல்லை. எனவே நான் பந்தயம் செய்யப்படவில்லை. அவர் கூற்று நீதியானதுதான். ஆனால் துரியோதனனும் சகுனியும் சிரித்தனர். அவர்கள் அவளை மண்டபத்தில் அவமதிக்கச் செய்தனர். துரியோதனன் இவளை அரை உடையுடன் இழுத்துக் கொண்டு வாருங்கள் என்று சொல்ல, துச்சாதனன் அவள் புடவையை இழுத்தான். திரௌபதி அழுதவாறு கிருஷ்ணனை நினைத்தாள். கோவிந்தா, என்னை காப்பாற்று. துச்சாதனன் அவளது ஆடையை இழுக்கும்போது கண்ணன் அதிசயம் செய்தார். அவளது ஆடை முடிவில்லா புடவையாக மாறியது. துச்சாதனன் சோர்ந்து விழுந்தான். அனைவரும் அதிசயித்தனர். ஆனால் துரியோதனின் மனம் மாற்றப்படவில்லை. சகுனி பின்னால் சிரித்தார். அவரது சதி வெற்றிகரமாக பாண்டவர்கள் அடிமையாகி விட்டார்கள். பீமர், விதுரர், துரோணர் ஆகியோர் துரியோதனின் கொடூரத்தை கண்டித்தனர். அவர்கள் சொன்னார்கள், இந்த சூதாட்டம் தர்மத்துக்கு எதிரானது. பாண்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும். ஆனால் துரியோதனன் சகுனி சகுனியின் சதி வார்த்தைகளை பின்பற்றி பாண்டவர்களுக்கு பனிரெண்டு வருட கால வனவாசமும் ஒரு வருட மறைவு வாழ்வும் விதித்தன. பாண்டவர்கள் தங்கள் மனைவியுடன் அவமானத்திலும் கண்ணீரிலும் அரண்மனையை விட்டு புறப்பட்டனர். திரௌபதி மண்டபத்தின் நடுவில் நின்றாள். அவள் கண்களில் கண்ணீர்த் துளிகள் அல்ல, அவமானத்தின் நெருப்பு துளித்தது. மண்டபத்தில் நிசப்தம் நிலவியது. பீஷ்மர் தலையை குனிந்தார். துரோணர் கண்களை மூடினார். விதுரர் கண்ணீரோடு, இது தர்மத்தின் முடிவு என்று மனதில் சொன்னார். துரியோதனன் சிங்காசனத்தில் பெருமையுடன் சிரித்தான். சகுனி அருகில் நின்று மெதுவாக சொன்னார், இதுதான் வெற்றியின் தொடக்கம், துரியோதனா. ஆனால் இன்னும் முடியவில்லை. திரௌபதி கை உயர்த்தி சத்தியம் செய்தாள். இன்று என் ஆடை கிழிய முயன்ற துச்சாதனன் என் கூந்தலால் இழுத்து விழுவான். என் கணவன் பீமன் அவனது இரத்தத்தை குடித்து விடுவான். என் கணவர்களும் நீங்களும் எல்லோரும் அழிவீர்கள். குரு வம்சத்தின் மேல் என் சாபம் விழும். அவள் சத்தம் மண்டபத்தின் கல்லறை நிசப்தத்தை பிளந்தது. அவளது சாபம் அண்டம் முழுவதும் ஒலித்தது. துரியோதனன் சிரித்தபடி அவளிடம் சொன்னான், அச்சாபம் உன் துன்பத்தை குறைக்காது திரௌபதி. உன் கணவர்களை வனவாசத்திற்கு அனுப்பு. பாண்டவர்கள் தங்கள் மனமுடைந்து தலையசைத்தனர். தர்மர் மெதுவாக கூறினார், தர்மம் என்னை காக்க வேண்டும் என்றேன். ஆனால் நான் தர்மத்தை இழந்தேன். என் கைகள் காய்களை வீசின. ஆனால் என் மனம் பிணையாக்கப்பட்டது. அவரது குரல் மெதுவாக இருந்தாலும் அது பாண்டவர்களின் மனதில் பொறியாய் விழுந்தது. அர்ஜுனன் தன் கையை பிடித்துக்கொண்டு சொன்னான், அண்ணா, எப்போது வேண்டுமானாலும் போராடத் தயார். ஆனால் நீ சொல்வதற்கே நாங்கள் கட்டுப்படுவோம். பீமன் தன் கைகளை மடக்கி அடித்தான். அவன் முழங்கினான், துச்சாதனனின் இரத்தம் என் கைகளால் அருந்தப்படும். துரியோதனின் தொடை நசையும். சகுனி என் ம மழுங்கிய கைகளால் சிதறி விழுவான். அவன் வாக்கு புயலாய் குரு மண்டபத்தை அதிரச் செய்தது. துரியோதனன் ஒரு நொடி பயந்தான். ஆனால் சகுனி மெதுவாக கூறினான், பீமன் கோவப்பட்டது கோவப்படுவது இயல்பே. வனவாசம் சென்ற பிறகு அவன் ஆற்றுப்பட்டு விடுவான். திரௌபதி தன் இதயத்தில் கண்ணனை நினைத்தாள். அந்த நேரத்தில் வெகு தூரத்தில் துவாரகையில் கண்ணன் தன் கண்களை மூடியிருந்தார். அவர் மெதுவாகச் சொன்னார், திரௌபதி, உன் கண்ணீர் வெறுமையல்ல. உன் அவமானம் என் வாளின் நெருப்பாக மாறும். குருட்சேத்திரத்தில் நீதியின் சக்கரம் சுற்றும் நாள் விரைவில் வரும்.
அந்த நொடியிலேயே திரௌபதியின் மனம் தளர்ந்தது. அவள் அறிந்தாள், அவளைக் காக்கும் ஆற்றல் இன்னும் உயிரோடு இருப்பதாக. அடுத்த நாள் காலை பாண்டவர்கள் அரண்மனை விட்டுப் புறப்பட்டனர். அவர்களின் உடையில் மண் படிந்தது. ஆனால் அவர்களின் முகத்தில் அவமானம் அல்ல, தீர்மானம் இருந்தது. திரௌபதி பின் தொடர்ந்தாள். அவள் நிசப்தமாகச் சென்றாள். ஆனால் அவளது ஒவ்வொரு அடியும் சபதமாய் ஒலித்தது. மக்கள் வழியோரம் நின்று அழுதனர். எங்கள் தர்மத்தின் தூண்கள் வனவாசம் செல்கின்றனர் என்று வருந்தினர். பாண்டவர்கள் ஹஸ்தினாபுரத்தை விட்டு காடு நோக்கிச் சென்றனர். அவர்கள் பாதங்கள் மண்ணைத் தொடும்போதெல்லாம் இயற்கை அவர்களை ஆசீர்வதித்தது. மான்கள் அவர்களுடன் நடந்தன. பறவைகள் அவர்களது பாதையில் பாடின. காற்று மெதுவாக வீசியது. அவர்களின் துயரத்தை துடைத்தது. திரௌபதி நடுவே நின்று வானத்தை நோக்கிக் கூறினாள், இது எங்கள் வீழ்ச்சியல்ல, இது எங்கள் உழைப்பு. எங்கள் வலி நியாயத்தின் ஆயுதமாக மாறும் நாள் வரும். அந்த சொற்கள் பாண்டவர்களின் இதயத்தில் நம்பிக்கையாக ஒலித்தன. ஹஸ்தினாபுரத்தில் சகுனி சிரித்துக் கொண்டிருந்தான். அவன் துரியோதனனிடம் சொன்னான், பார்த்தாயா, பாண்டவர்கள் இப்போது வனவாசிகள். உன் சிங்காசனத்தில் இனி யாரும் சவால் விட முடியாது. துரியோதனன் மகிழ்ந்தான். ஆனால் சனதி சகுனி மனதில் எண்ணினான், இன்னும் ஒரு கட்டம் மீதிருக்கிறது. பாண்டவர்கள் திரும்பும் நாளில் இந்த குலம் முழுவதும் சாம்பலாக மாறும். அவன் சிரிப்பின் பின்னால் அழிவின் மந்திரம் ஒலித்தது. காட்டின் நடுவே பாண்டவர்கள் புதிய வாழ்க்கையைத் தொடங்கினர். அவர்கள் வேட்டையாடி வாழ்ந்தனர். ஆனால் தர்மத்தை மறக்கவில்லை. தர்மர் தினமும் பிரம்மன் வேதத்தை ஓதினார். பீமன் உடல் வலிமையை பயிற்சி செய்தார். அர்ஜுனன் தபஸ் செய்து தேவ வில்லை கற்கத் தொடங்கினார். திரௌபதி மன உறுதியால் அனைவருக்கும் தாயாக இருந்தாள். அவர்கள் தோற்கவில்லை, உருவெடுத்தார்கள்.